கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வசனமாகிய விதை. மார்க்கு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். விதை என்பது வேத வசனம். எங்கு விதைக்கப்படுகிறது? நிலத்தில். நிலம் என்பது நீங்களும் நானும் தான். விதைப்பவர் இயேசு. இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் தேவ ஊழியர்கள் ஒவ்வொரு நாளும் நம்மில் விதைக்கப்படும் விதை வேர்கொண்டு பலன் கொடுப்பதாக உள்ளதா என கவனித்து வாழ வேண்டும். இல்லையேல் சுட்டெரிக்கப்படுவோம். இவைகள் பலன் கொடுக்க முடியாதபடி எதிரிகளாயிருப்பவை எவை தெரியுமா? பறவைகள், முட்செடிகள், கற்பாறை உள்ள நிலம். இவை மூன்றும் பலனை கொடுக்க விடாதபடி விவசாயிகளின் எதிரிகளாக உள்ளது. பிரியரே, எந்த விவசாயியும் விதை விதைக்கும் போது எதிர்பார்ப்பு இல்லாமல் விதைக்க மாட்டார்கள். நன்மை வருமோ அல்லது வராதோ என்ற சந்தேகத்தோடும் விதைக்க மாட்டார்கள். எந்த விதை விதைத்தாலும் அது முளைத்து பயிராகி ஏராளமான பலன்களை கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் தான் விதைப்பார்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிலும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் விதைத்து கொண்டே இருக்கிறார். நம் மூலம் தேவ நாம மகிமைப்பட வேண்டும், தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், ஆண்டவருடைய சாட்சியாக நாம் விளங்க வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து நிற்கிறார். அவரது அழகான கண்கள் நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறது. எதற்காக தெரியுமா? நாம் கொடுக்கும் பலன் என்பது முப்பது, அறுபது, நூறாக இருக்க வேண்டும். உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய். எதிரி நம்மை தாக்குவதின் நோக்கமே நம்மில் உள்ள வசனத்தை திருடுவதற்காகத்தான். விழிப்பாய் எதிர்த்து நிற்போம். வசனமாகிய பட்டயத்தை எடுத்து போராடுவோம். நல்ல நிலமாக நம் இருதயத்தை காத்து கொள்வோம். பலன் தந்து கனி கொடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்பான். இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் வேத வசனத்தை வாசிப்பதன் மூலமாக நீர் எங்களோடு பேசுகிற அந்த சத்தத்தை கேட்டு உலகத்திலே வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.